4 நாள் ஆயிருச்சே நாருமே ஆண்டவரேன்னு சொல்லும் போதுதான் ஆண்டவர் சொல்றாரு, இந்த 4 நாள் ஆச்சு பரவாயில்ல, 4 நாளைக்கு மேல நடக்கிறதுக்கான வாய்ப்பு உலக பிரகாரமா கிடையாது அப்படின்னா ஆண்டவர் சொல்றாரு, நீ நடக்கும்னு விசுவாசித்தால் கண்டிப்பா அது நடக்கும். ஆண்டவர் சொல்லுகிறார், இதுக்கு மேல நடக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை, எனக்கு வர வேண்டிய ப்ரொமோஷன் வேற ஒரு ஆளுக்கு போயிருச்சு, இதுக்கு மேல எனக்கு உயர்வு கிடைக்க வாய்ப்பே இல்லைன்ற நிலைமையில நீங்க விசுவாசிக்கணும், என்னை கர்த்தர் உயர்த்த முடியும், என் தேவன் நினைச்சார்னா அந்த உயர்வை எனக்கு கொடுக்க முடியும், இதை விட ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை எனக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி நீங்க விசுவாசிக்க வேண்டிய ஒரு விசுவாசத்தை தான் தேவன் எதிர்பார்க்கிறார். அப்படி நீங்க விசுவாசிச்சா அந்த இடத்துல தேவனுடைய மகிமை வெளிப்பட ஆரம்பிக்கும். டாக்டர்ஸ் கைவிட்டுட்டாங்க, வியாதிப்பட்ட சூழ்நிலைமை, இதுக்கு மேல காப்பாற்ற முடிகிற ஒரு சூழ்நிலை இல்லை, இதுக்கு மேல நீங்க வந்து டெய்லி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே தான் இருக்கணும், இதுக்கு மேல அந்த வியாதி சுகமாகிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அந்த இடத்துல நீங்க விசுவாசிக்க வேண்டும், என் ஆண்டவரால் இதை குணமாக்க முடியும், என் ஆண்டவரால் இதை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நீங்க விசுவாசிக்க வேண்டும். அந்த இடத்துல நீங்க விசுவாசிக்கிறீங்களாங்கிறது தான் இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட கேட்கிற விஷயம்.